டேய் சக்தி, போதுமா? அதான் உங்க அம்மாவே சம்மதம் சொல்லிட்டால. இனிமே யாரு என்ன சொன்னாலும் நான் காதுல வாங்க போறதில்ல. பொன்னி, நீ மேல போய் உட்காருமா, போ. என்னம்மா யோசிக்கிற? போ, மேல போய் உட்காரு.
இல்ல மாமா, அது வந்து.
நீ ஏம்மா தயங்குற? சக்திக்கு நீதாங்கிறத நாங்க எப்பவோ முடிவு பண்ணியாச்சு. பொன்னி, உனக்கு சக்தி பிடிக்கும்ல? சொல்லு, சக்தி பிடிக்கும்ல? சொல்லுமா, உனக்கு பிடிக்கும் தானே? பிடிக்கும்ல?
பிடிக்கும் மாமா. ஆனா அதுக்காக.
அதான் பிடிக்கும்னு சொல்லிட்டலம்மா, இதுக்கு மேல வேற என்ன வேணும்? சரி, நீ போ, மேல உட்காரு, போ போ போம்மா, மேல போய் உட்காரு, போய் மணமேடையில போய் உட்காரு.
முகூர்த்த நேரம் முடிய இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்கு.
அம்மா பொன்னி, நேரம் போயிட்டே இருக்குமா. நீ இப்படியே நின்னுட்டு இருந்தா எல்லாம் வீணா போயிரும். உனக்கு சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதம் தானே?
அப்பா.
என்னம்மா, உனக்கு சக்தியை கல்யாணம் பண்ண விருப்பம் இருக்கா இல்லையா? பொன்னி, எனக்காகவாச்சும் என் பையனை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கம்மா. நான் உன்னோட கால்ல வேணாலும் விழுறம்மா.
ஐயோ மாமா, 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 மாமா எழுந்துருங்க மாமா.